ஹலோ எவ்ரிஒன், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எந்த டாப்பிக்கை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா நல் ஒழுக்கங்களை பற்றி தான் பேச போகிறோம். நல் ஒழுக்கங்கள் அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எவ்வளோ முக்கியமானது அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நம்ம யாருமே என்ன பண்ண மாட்டோம் அப்படின்னா அந்த நல் ஒழுக்கங்களை கடைபிடிக்கவும் மாட்டோம், ஃபாலோ பண்ண மாட்டோம், எதுவுமே பண்ண மாட்டோம். ஸோ இந்த நல் ஒழுக்கங்களை நம்ம பின்பற்றினா அதனால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இந்த நல் ஒழுக்கங்களை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணினாலே நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு கிடைக்க வேண்டிய எல்லா நலன்களும் வளங்களும் நமக்கு என்ன பண்ணிடும் அப்படின்னா தானாகவே கிடைக்க பெற்றுவிடும். ஸோ நம்மளுடைய இந்த நல் ஒழுக்கங்களை பற்றி நாம் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் சந்ததியினருக்கும் வரக்கூடிய சந்ததியினருக்கும் அதை வந்து நம்ம வந்து கொண்டு போய் சேர்க்கணும். அவங்களுக்கும் நம்ம சொல்லி கொடுத்து அவங்களையும் நல்வழிப்படுத்தணும். ஸோ அது வழியாக தான் என்ன பண்ண முடியும் அப்படின்னா நம்மளுடைய சந்ததியினரும் அவங்களுடைய பிற்காலத்தில் அவங்கள வந்து அவங்களோட வாழ்க்கையில் சக்ஸஸ் அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து இந்த நல் ஒழுக்கம் வழியாக கிடைக்கக்கூடிய சக்ஸஸ் அப்படிங்கிறது ரொம்ப பலமானது, ரொம்பவும் அதுக்கு வந்து பவர், அதுக்கு பவர் வந்து அதிகம். ஸோ வாங்க நம்ம நல் ஒழுக்கங்களை பற்றி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம எந்த நல்ல ஒழுக்கத்தை கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று எதுனா அதிகாலையில் எழும்புறது. அதிகாலையில் எழும்புறது மட்டும் இல்லை, அந்த எழும்பும் போதே அந்த இறைவனுடைய திருநாமத்தை நம்ம சொல்லிக்கொண்டே எழும்புறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக சொல்லப்படுது. காலை கடன்களை முடித்துவிட்டு உடல் தூய்மையை செய்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய கடவுளுடைய நாமத்தை, அதாவது சமய சின்னங்களை என்ன பண்ணணும்னா அணிந்து நம்மளுடைய கடவுளை என்ன பண்ணணும்னா தியானிக்கணும், பிரார்த்தனை பண்ணணும். சுத்தமான ஆடைகளை அணியணும். தாய் தந்தையரை வணங்குதல் வேண்டும். ஆசிரியர்கள் பெற்றோர்களை வணங்குதல் வேண்டும். அவர்களுக்கு கீழ்ப்படிந்து நடத்தல் வேண்டும். கோயிலுக்கு சென்று வழிபடுதல் அப்படிங்கிறது மிகவும் முக்கியமான ஒன்று. இனிய சொற்கள் சொல்லுதல் வேண்டும். தவறியும் தீய சொற்களை பேசவோ சொல்லுதலோ கூடாது. உண்மையை மட்டுமே, எந்த நிலையிலும் உண்மையை மட்டுமே நம்ம என்ன பண்ணணும்னா பேசணும். நல்லவர்களோடு மட்டுமே பழக வேண்டும். சோம்பலை அகற்றி சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும். கண்ட கண்ட இடங்களில் மலம் ஜலம் கழிப்பது கூடாது. அதற்கான ஒதுக்கப்பட்ட இடங்களில் நாம் என்ன பண்ணணும்னா அதை நம்ம பண்ணணும். அப்போ தான் நம்ம வீடும் நாடும் வளம் பெற்று நலம் பெற்று ஆரோக்கியமாக இருக்க முடியும். உயிரையும் துன்புறுத்தக்கூடாது. ஏன்னா அவைகளுக்கும் நம்மை போலவே வேதனை உண்டு அப்படிங்கிறத நாம் அறிந்து செயல்படுதல் வேண்டும். உணவு உட்கொள்ளும்போது இறைவனை நினைத்து கொண்டே உண்ணுதல் வேண்டும். தூங்க செல்லும்போது தெய்வத்தின் திருநாமத்தை ஜெபித்து கொண்டே தூங்க செல்லுதல் வேண்டும். பெற்றோரை வணங்குதல், குருவை வணங்குதல், தெய்வ பக்தி, அகிம்சை, வாய்மை, ஒழுக்கம், ஐம்புலன்களையும் அடக்குதல், இவை அனைத்தும் நாம் பின்பற்ற வேண்டிய நம்மளுடைய வாழ்க்கையில் நாம் வெற்றிகளை மேன்மேலும் கிடைக்க பெறணும் அப்படின்னா அந்த நல் ஒழுக்கங்களை நாம் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்னைக்குள்ள டாபிக் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும் அண்ட் பயனுள்ளதாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். Okay, bye.